அன்புடைய வணக்கம். சாத்தான்குளம் சித்த மருத்துவர் எம். Selvaraj Maduram. இன்று உங்களுக்கு இந்த கடுக்காயை பற்றி ஒரு மருத்துவ குறிப்பை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் தெரிந்தவர்கள்தான், தெரியாத உண்மைகள். ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் நடப்பான் என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த கடுக்காயில் எண்ணற்ற குணங்கள் உண்டு. இந்த கடுக்காய் சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சித்தர் பழமொழி அழகான ஒரு பழி சொல்லிக்காய், கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் நடப்பாய் என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த கடுக்காயின் குணங்கள் என்னவென்றால், காலை இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் மண்டலம் தின்றால் கோலையை ஊன்றிய கிழவனும் கோலை வீசிவிட்டு குழாவி நடப்பான் என்பது சித்தருடைய பழமொழி. இந்த கடுக்காயை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காலை இஞ்சி அப்படிங்கிறத உணவுக்கு முன் காலை எழுந்தவுடன் இஞ்சி ஒரு துண்டை நன்கு இடித்து சாறு எடுத்து குடித்து கொள்ள வேண்டும். நண்பகல் சுக்கு அப்படிங்கிறது மதிய உணவு அருந்தி பிறகு நண்பகல் 1 மணி 2 மணிக்கு இந்த சுக்கை வந்து ஒரு துண்டை சாப்பிடணும். மாலை கடுக்காய் மண்டலம் தின்றால் கோலையை உண்டிய கிழவனும் கோலை வீசிவிட்டு குழாவி நடப்பார் என்பது சித்தர் பழமொழி. இந்த கடுக்காயை நன்கு உடைத்து இந்த தொலியம் எடுத்து பவுட்ரு செய்து இரவு உணவுக்கு பின்பு நமது சாப்பிடும்போது நமது காலை மலம் வந்து எளிதில் கழியும். மலம் எளிதில் கழிந்தால் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வாய்வு, தேவையற்ற அழுக்குகளெல்லாம் நம் மலக்குடல் வழியாக வெளியேறிவிடும். இது உண்மை, இது சாத்தியம். இப்போ இதை நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி பயன்பெறணும் அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான எளியமான முறை. இஞ்சி ஒரு 1/4 கிலோ இஞ்சி வாங்கி நல்லா தொலியை நீக்கிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தேனில் ஊற வைத்து கொள்ள வேண்டும். சுக்கு நல்ல சுக்காக பார்த்து ஒரு 50 48 துண்டுகளை ரெடி பண்ணி வச்சுக்கணும். கடுக்காய் 48 கடுக்காய் எடுத்துக்கணும். ஒரு கடுக்காயை உடைத்து அந்த தொலியை மட்டும் எடுத்து நன்கு பவுட்ரு செய்து வைத்து கொள்ள வேண்டும். காலை உணவு அருந்திய முன்பு தேனும் இஞ்சும் நாம் சாப்பிட வேண்டும். சாப்பிடும் பொழுது தேனும் இஞ்சும் சாப்பிடும் பொழுது நம் உடம்பில் இருக்கக்கூடிய வாய்வு, குறுக்குப்பிடி இவைகளை அது நீக்கிவிடும்.
அது வந்து ஒரு நல்ல மருந்து. வாய்வு மற்றும் நம்ம உடம்புல ஜீரண சக்தியாக இருந்தால் அந்த ஜீரண சக்தியை உண்டு பண்ணக்கூடியது இஞ்சியும் தேனும். அடுத்து நண்பகல் சுக்கு அப்படிங்கும்போது மட்டன் சாப்பிட்ருக்கலாம், சிக்கன் சாப்பிட்ருக்கலாம், முட்டைகள் சாப்பிட்ருக்கலாம். தேவையற்ற உணவுகள், வாய்வு சம்பந்தப்பட்டமான உணவுகள், பருப்பு வகைகள் ஏதாவது ஒன்று சாப்பிட்ருக்கலாம், தயிர் சாப்பிட்ருக்கலாம். இது போன்ற உணவுகள் எடுக்கும்போது நம்ம வயிற்றுக்கு சிறுகுடலில் இந்த ஜீரண சக்தி வந்து சரியாக கிடைக்காது. இந்த வாயுவை பிரிக்கும் தன்மை சுக்குக்கு உண்டு. அந்த எரிக்கும் தன்மை இருக்கிறதுனால அந்த சுக்கு வந்து அந்த உணவுகளை எல்லாம் எரித்து விடும். இது சாப்பிடும்போது நல்லா டைஜஸ்ட் எல்லாம் உங்களுக்கு வயிறு உப்புசமாக இருக்கும், அந்த உப்புசமெல்லாம் நீட்டாக இதாகிடும். அதே மாதிரி இரவு ஒரு கடுக்காய் சாப்பிட சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த வாயுவிலேயே நம்ம பீடி சிகரெட்டு குடிச்சிருப்போம், தண்ணி அடிச்சிருப்போம், அநேக உணவுகளை தின்றிருப்போம், பருப்போட சாப்பிட்ருப்போம், டீ காப்பி எல்லாம் குடிச்சிருப்போம். இந்த கழிவுகள் வந்து மலக்குடத்தில் தங்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கடுக்காய், மாலை கடுக்காய், இதை வந்து நல்லா இடித்து அந்த தொலியை மட்டும் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி சாப்பிட்டு படுக்க போகிறவங்க சாப்பிட்டா காலையில் எளிதில் மலம் கழியும். மலம் கழியும் போது, அதாவது மலம் கெட்டால் மனம் கெட்டு போச்சுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதாவது ஒரு நாளைக்கு மலம் நமக்கு சரியாக வரல அப்படின்னால் அதனால் அநேக துன்பங்களை நம்ம அணிப்போம். இந்த மலத்தை சீராக்கக்கூடியது இந்த கடுக்காய். இது சீரான போது இப்போ 48 நாள் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து இரும்பாயிடும். காயகல்பம் என்ற ஒரு முறையை இதை சித்தர்கள் கடைப்பிடித்த முறையும் இது காயகல்பமாக பயன்படுத்திக்கலாம். இதை சாப்பிட்டு பயன்பெற்றால் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. ஏன்னா சாத்தான்குளம் சித்த மருத்துவர் எம் Selvaraj Maduram உங்களுக்கு சில மருத்துவ குறிப்புகளை இயற்கையாகவே கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இதை சாப்பிட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். பயன்பெற்றால் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய செல் நம்பர் உங்களுக்கு தரேன். 94 86 81 69 94 தொடர்பு கொள்ளுங்கள். எனது வைத்தியசாலை சாத்தான்குளம் முதலூர் ரோடில் சிஎஸ்ஐ தேவாலயம் அருகில் இருக்கிறது. நீங்கள் சாத்தான்குளத்தில் உள்ளவங்க வந்து பயன்பெற்றுக்கலாம். மற்ற வெளியூர் நண்பர்கள் என் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு வர உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வத்துடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறது சாத்தான்குளம் சித்த மருத்துவர் எம் Selvaraj Maduram. நன்றி.